வணக்கம். இன்றைய Vamanaaவில் கொடநாடு கொலை வழக்கு குறித்து இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். மாண்புமிகு நீதிபதி திரு பி. வேல்முருகன் 9/6/1965ஆம் ஆண்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் பிறந்த மரியாதைக்குரிய திரு பி. வேல்முருகன் அவர்கள் கொடநாடு கொலை வழக்கில் தற்போது முதலமைச்சராக இல்லாமல் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, சசிகலா, இளவரசி, முன்னாள் IAS அதிகாரி சங்கர், முன்னாள் மாவட்ட கண்காணிப்பாளர் முரளிரம்பா இவர்களோடு சேர்த்து மொத்தம் 8 பேர் விசாரிக்கப்பட வேண்டும் என்று மிகவும் துணிச்சலாக உத்தரவிட்டுள்ளார். இதற்கு முன்பாக எந்தெந்த நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரித்தனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன்முறையாக நீதிபதி வடமலை, அதற்கு பிறகு நீதிபதி சஞ்சய் பாபா, அதற்கு பிறகு நீதிபதி நாராயணன், அதற்கு பிறகு நீதிபதி முருகன், அதற்கு பிறகு நீதிபதி திரு அப்துல் காதர். தற்போது இந்த அப்துல் காதர் அவர்கள் சமீபத்தில் மதுரை மாவட்டத்து நீதிமன்றத்தின் பதிவாளராக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இத்தனை நீதிபதிகள் மாற்றக்கூடிய அவசியம் என்ன? மீண்டும் என்னுடைய கேள்வி என்னவென்றால், கொடநாடு கொலை வழக்கில் இத்தனை நீதிபதிகளை மாற்றக்கூடிய அவசியம் என்ன? அதே போல குறிப்பிட்ட நாளன்று என்ன காரணத்திற்காக கரண்ட் கட் செய்யப்பட்டது, அதாவது மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, அதனால் இந்த கொலை வழக்கில் ஏஐயும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போவுமே இந்த கடைநிலை ஊழியர்கள் தான் பாதிக்கப்படுவாங்க, முக்கியமானவங்களாம் தப்பிச்சிருவாங்க. ஆனால் என்னுடைய முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த கொலை வழக்கில் எடப்பாடி பழனிசாமிக்கு வலது மற்றும் இடதுகரமாக செயல்பட்ட தங்கமணி மற்றும் வேலுமணி இந்த 2 பேரில் அப்போதைய மின்சாரத்துறை அமைச்சர் யார்? தங்கமணி. அதனால் இந்த கொலை வழக்கில் ஏஇஏ விசாரிக்கிறதோடு நிறுத்திக்காம குறிப்பாக அப்போதைய மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த தங்கமணி முக்கியமாக விசாரிக்கப்பட வேண்டும். அதே போல் இந்த காவல்துறை கண்காணிப்பாளர் முரளிரம்பா தூத்துக்குடிக்கு மாற்றப்பட்டார். அதற்கு பிறகு தற்போது அநேகமாக அவர் ஆந்திராவிற்கு மாற்றப்பட்டிருக்கிறார் என்று நினைக்கிறேன். அதற்கு பிறகு முன்னாள் IAS அதிகாரியான திரு சங்கர் அவர்களுக்கு பிறகு நீலகிரி மாவட்டத்திற்கு யார் ஆட்சியாளராக பொறுப்பேற்று கொண்டார் என்று கேட்டால் மதிப்பிற்குரிய இன்னசென்ட் திவ்யா. இந்த இன்னசென்ட் திவ்யா வந்து அநேகமாக ஐசிஎஃப் ஸ்கூலில் படித்தாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் ஐசிஎஃப் ஸ்கூலில் தான் படித்தேன். இந்த அம்மாவுக்கு அதிமுக தரப்பில் தொடர்ந்து டார்ச்சர் கொடுக்கப்பட்டது. அவங்களையும் வந்து மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதற்கு பிறகு யானை ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் கோர்ட்டில் வழக்கு தொடுத்து உச்சநீதிமன்றத்தின் அனுமதி இல்லாமல் இன்னசென்ட் திவ்யாவை மாற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு ஒன்று வாங்கினார். அதே போல் இந்த கொடநாடு கொலை வழக்கில் எடப்பாடி பழனிசாமிக்கு வலது கரம் இடது கரம் முக்கிய மூளையாக செயல்பட்ட, முக்கிய அல்லக்கையாக செயல்பட்ட இளங்கோவன் விசாரிக்கப்பட வேண்டும். சேலம் மாவட்டம் ஆத்தூரை சேர்ந்த இளங்கோவன் மிகவும் முக்கியமாக விசாரிக்கப்பட வேண்டும். சரி, இதெல்லாம் கூட விடுங்க. யாருமே எதிர்பார்க்காத முக்கியமான தகவல் ஒன்று சொல்கிறேன். தினந்தோறும் கையை வந்து பொம்பளை மாதிரி ஆட்டி ஆட்டி பேசிகிட்டு இருந்த சவுக்கு சங்கர் விசாரிக்கப்பட வேண்டும். என்ன காரணத்துக்காக அப்படின்னா, சவுக்கு சங்கர் பாப்புலராக ஆனதே எடப்பாடி பழனிசாமியோட கொடநாடு கொலை வழக்கை பேசி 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 மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி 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 தான், குறிப்பாக அநேகமாக ரெட்பிக்ஸ் சேனலில் தான் அவர் அநேகமாக உட்காந்து பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். மிரட்டி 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 தான் இன்றைக்கி சவுக்கு சங்கர் குறுகிய காலத்தில் இந்த அளவுக்கு பாப்புலர் ஆனதுக்கு காரணமே கொடநாடு கொலை வழக்கை பற்றி அதிகமாக பேசப்பட்டு தான் அவர் வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலர் ஆகியிருக்கிறாரு. சமீபத்தில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட சவுக்கு சங்கர் வந்து சவுக்கு சங்கரோட ஆலோசனையே கேட்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து என்ன சொல்கிறது, சவுக்கு சங்கருக்கு அடிப்பணிஞ்சதுக்கு முக்கியமான காரணமே சவுக்கு சங்கர் கொடநாடு கொலை வழக்கை பற்றி தொடர்ந்து பேசியது தான். அது மட்டுமல்லாமல் கொடநாடு கொலை வழக்கை பற்றி இனிமேல் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கரை பணத்தால் அடிச்சிருக்கிறாரு எடப்பாடி. திருப்பியே சொல்கிற, சவுக்கு சங்கருக்கு மிகப்பெரிய தொகையை கொடுத்து இனிமே கொடநாடு கொலை வழக்கை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கரை எடப்பாடி பழனிசாமி பணத்தால் அடிச்சிருக்கிறாரு. அதே போல் இந்த கொலை வழக்கில் எதிர்கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் அப்போதைய நீலகிரி மாவட்டத்தின் எம்பியாக இருந்த திரு ஆ ராசா அவர்களும் விசாரிக்கப்பட வேண்டும். என்ன காரணத்திற்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆ ராசா வந்து ஓரளவுக்கு நாலேஜபிள் பர்சன், எல்லா தகவல்களுமே அவருக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் நீலகிரி மாவட்டத்தின் அப்போதைய எம்பியாக இருந்த காரணத்தினால அவருக்கு அந்த கொடநாடு எஸ்டேட்டை பற்றி நல்லாவே தகவல் தெரியும். ஒரு பேட்டியில் கூட கொடநாடு எஸ்டேட்டில் வந்து கிட்டத்தட்ட 37 இடத்துல வந்து சிசிடிவி கேமரா இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே போல் சிசிடிவி கேமராலாம் கூட வந்து பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறதுன்னு நாம் பார்த்தோம். மின்சாரம் அன்றைய குறிப்பிட்ட தினத்தில் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது.
அதே போல் கொடநாடு எஸ்டேட்லேருந்து கரடி பொம்மை, சில வாட்சிகள், ஒரு சில மதிப்பற்ற பொருட்கள், அதாவது என்ன சொல்கிறது, ட்ரைஃபிள் மேட்டர் சொல்கிற மாதிரி ஒரு ஒன்றுத்துக்கு உதவாத பொருட்கள்லாம் வந்து திருடப்பட்டிருக்கிறது. இந்த ஒன்றுத்துக்கு உதவாத பொருட்களை திருடுறதுக்கு தான் இத்தனை கொலையா அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாரும் வந்து கேள்வி எழுப்புனாங்க. அப்படி பார்க்கும்போது எந்தெந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் இந்த கொலை வழக்கை வந்து எடப்பாடி காலத்தில் வந்து விசாரணை பண்ணாங்களோ அவர்களும் விசாரிக்கப்பட வேண்டும். தற்போது சிறப்பு புலனாய்வு ஏடிஎஸ்பி முருகவேல் தான் வந்து இந்த வழக்கை வந்து விசாரிச்சுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் நான். அதே போல் இந்த வழக்கு என்ன காரணத்திற்காக இத்தனை ஆண்டுகள் இழுபறியாக இருந்தது, அதுக்கு யார் ரொம்ப முக்கியமான காரணகர்த்தாவாக இருந்தது அப்படிங்கிறதையும் ஆராயணும். உண்மையிலேயே மதிப்பிற்குரிய திரு பி வேல்முருகன் அவர்களை வந்து நான் மனசார பாராட்டுறேன். எதிர்கட்சி தலைவராக தானே இருக்கிறாரு, இப்போ ஒன்றும் அவர் முதலமைச்சர் இல்லைல்ல, அதனால் அவரை விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்ட மதிப்பிற்குரிய திரு பி வேல்முருகன் அவர்களை மீண்டும் மீண்டும் மனதார நான் பாராட்டுகிறேன். குறிப்பாக இந்த வழக்கில் சவுக்கு சங்கரை தயவு செய்து விட்டுறாதீங்க. அதே போல் கடைசியாக இந்த காணொலியை முடிக்கும்போது அதிகாரிகள், அதாவது மற்றவர்களை விட, அதாவது இளங்கோவன், தங்கமணி, அப்போதைய மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த தங்கமணி, அதே போல் சசிகலா, இவங்க எல்லாரையும் விட ஒருவேளை தவறு செய்திருப்பார்களோ அல்லது தவறு செய்யாமல் இருந்திருப்பார்களோ தெரியாது. இந்த காவல்துறை கண்காணிப்பாளர், ஐஏஎஸ் அதிகாரி இவங்கெல்லாம் முதலமைச்சரோட உத்தரவுக்கு, முதலமைச்சரோட கட்டளைக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். அப்படி பார்க்கும்போது உண்மையிலேயே சில நேரத்தில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐஏஎஸ் அதிகாரி சங்கர், மாவட்ட கண்காணிப்பாளர் முரளி ரம்பா மீது கொஞ்சம் ஒரு இரக்கம் ஏற்பட தான் செய்யுது. இரக்கம்னு சொல்ல முடியாது. ஒரு அரசியல்வாதி தவறு செய்தால் பாதிக்கப்படுபவர்கள் அதிகாரிகள் அப்படின்றதுனால எனக்கு கொஞ்சம் ஒரு மன வருத்தம். நல்லா கவனித்து பாருங்களேன், அரசியல்வாதியான எடப்பாடி பழனிசாமி, உண்மையை சொல்லப்போனால் எடப்பாடி பழனிசாமிலாம் முதலமைச்சராக இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது. ஆனால் இவர் கூலாக வந்து தன்னுடைய சுயநலத்திற்காக ரொம்ப கூலாக வந்து அடுத்தடுத்து ஹாலிவுட் படத்தில் வர்ற மாதிரி கொலைகளை வந்து செஞ்சிட்டார். இதனால் பாதிக்கப்படுபவர்கள் ஐஏஎஸ் அதிகாரியும் ஐபிஎஸ் அதிகாரியும் அப்படின்னு நினைக்கும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதே போல் இந்த வழக்கு எந்த காவல்துறையில் பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற சோலூர் மட்டம் என்கிற போலீஸ் ஸ்டேஷனில் தான் வந்து இந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் அப்போதைய அரசு தரப்பு வழக்கறிஞரான திரு ஷாஜகான் அவர்களும் விசாரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி, இன்னும் யார் யாரெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு அல்லக்கைகளாக செயல்பட்டார்களோ அவர்களும் விசாரிக்கப்பட வேண்டும் என்று கூறி இந்த காணொலியை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.